ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் சொல்லுவாங்க. அது சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டம் சொன்னதுனாலேயே பசங்க படிச்சிருவாங்களா? இல்லை. இந்த இடத்துல தான் கல்வியாளர்களும் பள்ளிக்கூடமும் பெற்றோர்களும் இணைந்து செயல்படணும். என் அன்பார்ந்தவர்களே, ஒருத்தர் இருக்கார், ஆறு அடி ஒசரம், நல்லா பெருமனாக இருக்கார், இவ்வளோ ஒசரத்துக்கு இருக்கார். அவர் பலசாலியா? ஆனால் உடம்பெல்லாம் அவருக்கு வந்து ஏதோ பிரச்சனைன்றார், பிபின்றாரு, அப்புறம் வந்து இப்போ சுகர் அப்படின்றாரு. ஸோ அவருடைய ஒசரத்தை வச்சோ அவருடைய பருமனை வச்சோ அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாக பலமான ஆளாக சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றுத்தர் இருக்கார், அவர் குள்ளமாக தான் இருக்கார், மீடியம் ஹைட்டாக இருக்கார், ஆனால் நல்ல பலம் இருக்குது அவருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். அவருக்கு மசில் இருக்கா, ஃப்ளஷ் இருக்கா? இதை வச்சுட்டு தான் நான் அந்த படிப்பை பற்றி சில எக்ஸாம்பிள் சொல்லிட்டு வரேன். வானமே இல்லை அறக்கட்டளை சார்பாக கல்வி சம்பந்தப்பட்ட இந்த பதிவுகளை நானும் ராதா மேடம் ஏற்றிட்டு வரோம். உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது குழப்பங்கள் இருக்குது, தெளிவு வேணும், மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. We'll try to explain that as part of our education service. போன எபிசோடில் நான் சொன்னேன், I can but I will not அப்படி ஒரு மசில் அப்படின்னு சொன்னேன் நான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மசில் வேணும் அப்படின்னா அந்த மசிலுக்காக நம்ம ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். இந்த டென்னிஸ் விளையாடுறவங்க, ஃபுட்பால் விளையாடுறவங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்க, இவங்கெல்லாம் போய் பார்த்தீங்களான்னா உடல் மூ மூலமாக வெற்றி பெறவங்க. அவங்க ரெகுலராக ஜிம்முக்கெல்லாம் போகணும். அப்போ தான் அந்த பலம், அந்த ஸ்டாமினா அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு சில மென்டல் மசில்ஸ்ன்னு சொல்லலாம். மென்டல் மசில்ஸ், மன சம்பந்தப்பட்ட தசைகள் நம்ம டெவலப் பண்ணுவோம். I can but I will not, அதுதான் சொன்னேன். இப்போ நான் இன்னும் சில எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். I can give up but I will not give up. இப்போது ஒரு கணக்கு பாடம் போட்டுகிட்டே வராங்க, ஆன்சர் வரல, I can give up. But நல்ல மார்க் வாங்குகிற குழந்தைகள் விடாதுங்க, சாப்பிட கூப்பிட்டாடி இல்லைம்மா இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்பாங்க. ரெண்டாவது, I can give up perseverance but I will not give up. Perseverance விடாமுயற்சி. இப்போது அண்மையில் சில ரிசல்ட்லாம் வருது, ஐஏஎஸ் ரிசல்ட் எல்லாம் வந்துச்சு, ஐஐடி ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்தது.
அதில் ரெண்டு முறை மூணு முறை எழுதி பாஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த வருஷம் யூபிஎஸ்சியில் சிவில் சர்வீஸில் முதல் ரேங்க்கில் ஆல் இண்டியா ரேங்க் ஒன்னில் பாஸ் பண்ண கேண்டிடேட் முதல் ரெண்டு முறை ப்ரிலிமினரியே கிளியர் பண்ண முடியல அவங்களால. இப்போது அண்மை காலங்களில் பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ணலன்னா செகண்ட் அட்டம் போய் படிக்கிறாங்க. அதுதான் perseverance. So I can give up perseverance but I will not. Okay. அடுத்தது I can give up my hard work but I will not. Oh, October வந்தாச்சு, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அவ்வளோதான். சிபிஎஸ்சியாக இருந்தால் பிப்ரவரிலேயே எக்ஸாம்லாம் வந்துடுது. ஹார்ட் ஒர்க் தேவை. தூக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், விளையாட்டுகளை கண்ட்ரோல் பண்ணணும். Hard work. You have to come out of the comfort zone. I can give up hard work but I will not give up hard work. அடுத்தது I can give up hope but I will not. Hope தெரியும், I hope I will do well, ஒரு நம்பிக்கை தானே. எவ்வளோதான் ட்ரை பண்ணுறேன் சார் வரல, I give up. No. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க எல்லாருமே முதல் முறையில் ஜெயிச்சிடலையே. நமக்கு எல்லாம் தெரியும், Thomas Alva Edison electric bulb கண்டுபிடிக்கிறாரு. அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரம் முறை ஒரு ஃபிலமெண்ட்டை ட்ரை பண்ணுறாரு, எத்தனையோ ஃபிலமெண்ட்டு, ஆயிரம் விதமான ஃபிலமெண்ட்டை ட்ரை பண்ணுறாரு, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியில் ஒன்று ஒர்க் அவுட் ஆகுது. அவர் போய் கேட்குறாங்களா, ஆயிரம் முறை இங்கே தோற்கலையா அப்படி கேட்டால் அது சொல்கிறாராம், இல்லை ஆயிரம் முறை எந்த ஃபிலமெண்ட்டு ஒர்க் அவுட் ஆகாத நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்றாரு. Hard work. I can give up concentration but I will not. இன்றைக்கி பெரிய பிரச்சனையே என்ன தெரியுமா? கான்சன்ட்ரேஷன் இல்லை சார், ஃபோக்கஸ் இல்லை. நான் ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கறதுண்டு என்னுடைய மென்டரிங் செஷனில். ஃபைவ் மினிட்ஸ் டைமரை போட்டுட்டு கண்ணை மூடி உட்காருங்க. அந்த கண்ணை மூடி உட்காரும்போது அவங்க நெளிவாங்க, இப்படி பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, அவ்வளோ கஷ்டம். ஒன்றும் இல்லை, அடுத்த முறை நீங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ கார்லேயோ போகும்பொழுது நீங்கள் வண்டி ஓட்டாத ஆளாக இருந்ததானா, பின்னால் உட்கார்ற ஆளாக இருந்தானா, கண்ணை மூடிட்டு டெஸ்டினேஷன் வர வரையில் கண்ணை திறக்க மாட்டேன், ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப கஷ்டம். கண்ணை மூடுதுன்னா பெரிய பளு தூக்குற மாதிரி கஷ்டமா? இல்லை. ஆனால் அவ்வளோ ஈஸி இல்லை நம்ம மனசை அடக்கிறது. அப்போ எங்கெங்கெல்லாம் நம்ம கான்சன்ட்ரேஷன் போகுதோ அதை நோட்டீஸ் பண்ணி I don't want to give up concentration. அதே மாதிரி I can give up competing but I don't want to give up competing. Competition சொல்லுவாங்க, போட்டி. ஒலிம்பிக் மேட்சஸ் எல்லாம் பாருங்கள், கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் பாருங்கள், செஸ் எல்லாம் பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்துடுவாங்க. So I can give up but I don't want to give up அப்படின்றது ஒரு பெரிய மசில். இது எப்போ வரும் அப்படின்னா, அந்த வெற்றியை நான் சாதிக்கணும் என்ற ஒரு திடமான நம்பிக்கை, மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். இந்த மனநிலை இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். சட்டப்பூர்வமாக எல்லா குழந்தைகளுக்கும் படிப்பு உண்டு. ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் சொல்லுவாங்க. அது சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டம் சொன்னதுனாலேயே பசங்க படிச்சிருவாங்களா? இல்லை. இந்த இடத்துல தான் கல்வியாளர்களும் பள்ளிக்கூடமும் பெற்றோர்களும் இணைந்து செயல்படணும். இந்த மனநிலையை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இருக்காது. இந்த பதிவு உங்களுக்கு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சேன்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We'll meet in the next episode.